ஓ நண்பர்களே, நான் தான் உங்கள் ஏகே ஃபேமிலி யூடியூபர். ஸோ இந்த வீடியோ எனக்கு என்ன பார்க்க போறோம்னா, the baby in the yellow. So அதான் பார்க்க போகிறோம். இந்த கேம் நேம் பார்த்தீங்கன்னா ஓல்டு கேமை வந்து ஸோ இப்போ அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய விஷயங்களை அப்டேட் பண்ணியிருக்கேன்றாங்க. ஆக்ட் ஒன்று ஆக்ட் டூன்ற மாதிரிலாம் இருக்கான். ஸோ ஆக்ட் ஒன்னோட ஆக்ட் டூவில் ரொம்ப பயங்கரமாக இருக்குன்னு இருக்காங்க. எந்த அளவுக்கு உண்மை தெரியல. சரி வாங்க பார்ப்போம். நான் தான் க்ரான். நான் குழந்தைங்களை பார்த்துட்டு ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட். இந்த
உங்களுக்கு ஒரு புது கிளைண்ட் வந்திருக்காங்க பாஸ்.
வணக்கம், என்னோட இளவரசருக்கு ஒரு சீட்டு செய்ய விரும்புகிறேன். ஒரு மூணு நாளைக்கு அவனை பார்த்துக்கணும். அவனுக்கு நீங்கள் தான் சாப்பாடு கொடுத்து ஒரு பெட்டில் பண்ணணும். இது ரொம்ப ஈஸி பீஸ். அவனோட பாட்டில் ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் இருக்குது, அதுலேருந்து எடுத்துக்கோங்க. அட்ரஸ் சொல்கிற கேட்டுக்கோங்க. அப்பா நம்பர் பத்து யூக்ளியன் டவர்கிட்ட இருக்குது. கடியில் வச்சிருக்கேன், எடுத்துக்கோங்க. Take care of my baby, thank you.
So நண்பர்களே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப கா நாள் கழித்து ஒரு காண்டாக்ட் வந்திருக்கு. ஸோ ஓகே, நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு பெரிய விஷயங்களில் மாட்டியிருந்தோம், அதுலேருந்து தப்பிச்சாச்சு. ஓகே, இங்கே ஏதோ ஒன்று இருக்குது, ஏதோ கி பிரண்டி வச்சுருக்காங்க. ஸோ ஏதோ ஒரு இந்த வீட்டில் ஏதோ பசங்க இருக்காங்க போல். ரைட்டு, இதை எடுக்க முடியுமான்னு பார்ப்போம். சென்சிட்டிவ் வந்து ரொம்ப இதாக இருக்குங்க நண்பர்களே. ஸோ கஷ்டமாக இருக்கா? ஓகே, இப்போ கரெக்டாக இருக்குது. ஓகே, ஏதோ பிரண்டி வச்சுருக்காங்க. ஸோ இந்த வீட்டில் ஏதோ ஒரு குழந்தைங்க இருக்காங்க. கேமராவை மறைச்சி வச்சுருக்காங்க பலூன் வச்சு. ஏங்க என்னங்க நடக்குது இங்கே? ஓ என்னையா அது? சி ஓ ஆலவின்ல. ஸோ மறந்துட்டேன். ஸோ இன்றைக்கி ஆலவின்றதே மறந்துட்டேன், பயந்துட்டேன் டக்குன்னு. கேண்டீஸ்லாம் இருக்குது. ஸோ இந்த வீட்டில் எல்லா வீட்லேயும் குழந்தைங்க இருக்காங்க போல். ஓகே, இவங்க என்ன சொன்னாங்கன்னா ஏதோ பிளான்ட்டுக்கு அடியில் இருக்கும் பத்தாம் நம்பரு ஏதோ சொன்னாங்க. ஸோ இதான் பத்தாம் நம்பரு. ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. ஸோ கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். ஓகே, லாக்கில் இருக்குது மற்ற வீடெலாம். ஸோ தட்டினா கூடவா வெளியில் வர மாட்டாங்க, ஒன்றும் புரியல. ஸோ பார்ப்போம். இது ஒன்பதாம் நம்பரு. ஸோ இதான் அந்த பிளான்ட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ இதை எடுத்துருவோம், எடுத்து கீழே போட்டுருவோம். ஓகே, அந்த இதை எடுப்போம். இப்போ கீயை கீ வந்துடுச்சா? ஓகே, கீ எடுத்தாச்சு. இப்போ டோர் ஓப்பன் பண்ணுவோம். ஸோ ஓகே, இது அவன்ல.
என்ன தெரிகிறது?
Flashback.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க ஆள் வந்துருந்துச்சு. அதில் வந்து ஒரு குழந்தைய பார்த்துக்க சொல்லி வந்துருந்துச்சு. வெடிச்சிருச்சு. ஆத்தி எம்மாடி.
ஒன்றாம் இரவு. ஹ ஹ ஹ.
ஸோ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஸோ பார்க்கலன்னா போய் பார்த்துருவாங்க நண்பர்களே. ஸோ ஸோ அதே மாதிரி தான் இதுவும் போல். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அதோட இது அப்டேட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு எல்லாம் அப்படியே இருக்குது. இது ஏதோ பீஸ், ஆனால் இது வந்து கிராஃபிக்ஸ் பாருங்களேன், பிசியில் விளாட்ற மாதிரியே இருக்குல்ல. ஸோ இதான் அந்த குழந்தை, மொட்டை ராஜேந்திரோட பையன் பாருங்களேன், எப்படி க்யூட்டாக பார்க்குறான்னு பாருங்கள். ஆனால் இந்த க்யூ அழகுக்குள்ளே தான் ஆபத்தே இருக்குன்னுவாங்க. ஸோ அதை மாதிரி தான் போல் இதுவும்.
பாருங்களேன் எவ்வளோ க்யூட்டாக பார்க்குறான்னு. என்னடா என்னடா தங்கம் வேணும் உனக்கு? என்றா சின்ராசு ஏன்டா இப்படி பார்க்குற? என்னடா அது உட்கார்றாங்க செமினேன்னு. ஐயையோ பட்டனை மாற்றி அமைக்கிட்டேன் போல். சரி இதுக்குள்ளே உட்காரு வந்துடுறேன். ஸோ ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து பால் எடுத்து கொடுக்க சொல்லி வந்திருக்கு. நம்ம சொன்னாங்க ஆரம்பத்துலேயே ரைட்டு. நம்மளுக்கு கூட வேலை வந்து சிம்பிள் தான். அவனுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கணும், தூங்க வைக்கணும். So easy. சிரிக்கிறான் பாருங்க. ஏ அப்பா என்ன ஒரு சிரிப்பு, இதுலேயே ஓடி போயிடலான்னு போல தோணுது இவன் சிரிக்கிறதுலையே. ஓகே பூ அப்படின்னு போட்டிருக்காங்க அங்கே. ஸோ ஓகே, இங்கே ரெண்டு கண்ணாடி ரெண்டு கண்ணாடி இருந்தால் என்ன பிரயோஜனம்? என் முகம் அதில் தெரிய மாட்டேங்குது. ஏன் இந்த குழந்த முகம் கூட தெரிய மாட்டேங்குது. குழந்தை ஏதோ பண்ணுது போல். சரி ரைட்டு, ஓகே இதை மாற்றி விடுவோம். ஸோ என்ன எடுக்க முடியல, என்ன இது? ஸோ அவன் கத்துறான், பட்டு எடுக்க முடியல. ஸோ இருங்க, இங்கே இதை மேலே போட்டு விடுவோம். பாவம் க கத்திக்கிட்டு இருக்கான் அவன். ஸோ இருங்க எடுக்க ட்ரை பண்ணுவோம். ஆ இப்போ எடுக்க முடியுது. ஸோ அவன் கிட்டே இருந்து மேஜிக் பண்ணிகிட்டு இருக்கான் போ. என்னடா இது? ஏடா சின்ராசு இங்கே தானடா உட்காந்துருந்தேன், எங்கடா ஒன்று அதுக்குள்ளாட்டியும் எங்கடா இருக்க? ஓ இங்கே தான் இருக்கானா? சரி ரைட்டு, இந்தாடா போட்டுக்கடா. ஆ என் மக்களே அவன் சிரிப்பை கொஞ்சம் பாருங்களேன். பார்த்தீங்கன்னா ஓகே, மேலே போய் தூங்க சொன்னால் இங்கே என்னடா பண்ணிகிட்டு இருக்க? ரைட்டு நண்பர்களே, பார்த்தீங்கன்னா சிரிச்சிட்டு இருக்கான். ஐயோ பேட்ரி லோவா, என்னடா இது இந்த நேரத்தில் தான் வருமா அப்படி? சரி ரைட்டு. ஸோ இந்த ரூம் தான் நினைக்கிறேன். ஸோ எந்த ரூமாக இருக்கும்? இருங்க இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ரைட்டு திருட்டு டேய் சரி. ஓகே நண்பர்களே, பார்த்தீங்கன்னா டோர் எங்கே இருக்குன்னு இவன் வேறு சிரிச்சுக்கிட்டே இருக்கான். ஸோ ஓகே ஓகே டோர் கிடச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் தான் போடணும் இவனை. ஸோ இப்போ வந்து தூங்குடா. ஓகே ரைட்டு, எங்கடா இருக்கு? ஆ ஓகே இங்கே தான் இருக்கான். லைட்டு ஆஃப்னு இருக்கு, ஒரு சுவிட்சு கூட காணோங்க. சுவிட்சை தான் தேடிட்டு இருக்கேன். ஸோ இந்த இதெல்லாம் போகாது அங்கிட்டு, அந்த விண்டோ கிட்டே இருக்குல்ல. ஸோ அதெல்லாம் ரைட்டு. இங்கே எவனோ இருக்கான். லைட் ஆ லைட் இங்கே ஏதோ பட்டன் காமிச்சதில்ல இப்போ. இருங்க, ஒரு ஸ்டோரி புக் வேறு படிக்கணுமாமே? என்னையா சொல்கிறாங்க? ஸ்டோரி புக் படிக்கணுமா என்ன? ஆமாங்க, பிரின்சஸ் அண்டு கேட் அப்படின்னு போட்டிருக்காங்க. சரி ரைட்டு, பார்ப்போம் இந்த ஸ்டோரியை. சரி என்ன சொல்கிறாங்கன்னு. ஸோ இது ஏதோ பூனை கதை போல். சரி இதை அப்படியே ஸ்கிப் பண்ணிடுவோம், அப்புறமா பார்ப்போம். ஸோ ஷார்ட்ஸில் போடுறேன் இதில் என்ன போட்டிருக்குன்னு. ஏன்னா இதில் நிறைய குறியீடு இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா நண்பர்களே, ஷார்ட்ஸில் போடுறேன். ஓகேவா நண்பர்களே? ஓகே ஸ்டோரி முடிஞ்சு. ரைட்டு, ரொம்ப நேரம் வந்துச்சு ஸ்டோரி சொல்லி. அவன் நான் அவன் தூங்கிட்டான், நான் பாட்டுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன் ஸ்டோரி. ஓகே, அந்த இங்கே தான் தூங்கிட்டு இருக்கான் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இப்போ என்னன்னு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கதவை பூட்டிட்டு போகணுன்ட்டு வந்திருக்கு. நான் கதவை பூட்டிட்டு நம்ம போகலான்னு பார்த்தா கதவு நம்மளை பூட்டிட்டு உள்ளே தள்ளி விடுது. இருங்கய்யா. ஆ ரைட்டு, கதவை பூட்டிடுச்சா? ரைட்டுங்க. இப்படி எல்லாம் செக் பண்ணிட்டு தான் போகணும். இது எல்லாம் மேலே ஏற மாதிரி இருக்குது. ஸோ இந்த வீடியோ குறியீடாக இருக்குது எல்லாமே. சரி ரைட்டு, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஸோ ஜிவி ஃபோட்டோவா? ஃபோட்டோவை பார்த்து பயந்துட்டேன். ஐயோ எல்லா இடத்துலையும் ஃபோட்டோ. இதெல்லாம் வித்தியாசமாக இருக்கே. ஓகே, இது என்னது? ஓ, கேண்டிஸ் வச்சுருக்காங்க போல் ஹாலோவின்ஸ்னால. இது த என்னங்க எல்லா இடத்தையும் சுற்றி ஆண்டின்னா இருக்குது. சூப்பருங்க. பூம். ஸோ எனக்கு இதை பிடிச்சிருக்கிறது இந்த இதுதான், பூன்னு போட்டிருக்குங்களே. ஸோ இதுதான் செம்மையாக இருக்குது அந்த லைட்டு. ஓகே, இதான் வந்து பெட்டு போல். ஸோ இதை ஓப்பன் பண்ணுமா முடியல. சரி, ரைட், லாக்கில் இருக்குது.
சரி நம்மளே நம்மளும் வாங்க ப தூங்குவோம். டிவி ஏய் ஓகே ஓகே படம் டக்குன்னு ஏதோ ஆயிடுச்சா? நான் கூட பேய் தான் காட்ட போகிறாங்கன்னு நினச்சி பயந்தேன். லாஸ்ட்டில் பார்த்தா ஓகே, அங்கே ஏதோ மின்னிச்சுல நான் தூங்கும்போது. சரி இருங்க தூங்குவோம் முதல்ல, அப்புறமேல் போய் பார்ப்போம், ரொம்ப டயர்டாக இருக்குது. சரி ரைட்டு. ஆ நினச்ச மாதிரியே மின்னுதுங்க மறுபடியும். எனக்கு தெரிஞ்சு வெளியில் காமிச்சாங்களே அந்த பூனை இதெல்லாம், ஸோ அதை தான் நினைக்கிறேன். இதை வந்து கலெக்ட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஓகே, எங்கேயோ மேலே போகுது. ஆனால் ஏங்க பேய் மாதிரி வச்சுருக்கேன். ஏன்னா சைடில் ஃபுல்லாக ஏன் வீட்லேயே குட்டிச்சாத்தான் மாதிரி ஒரு பையன் இருக்கும்போது எதுக்கு ஏன் இப்படி போட்டிருக்காங்க? சரி என்னடா இவன் வேற ஒருத்தவன், அவனா கீழே போய் உட்காந்துக்குவான். சரிங்க அவனை தேடுவோம் முதல்ல. ரைட்டு, எங்கே எங்கே ஆளை காணோம். ஓகே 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 இங்கே இருக்கானான்னு பார்ப்போம். ஸோ வாஷிங் மிஷின்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவன் அப்படி தான் ஸ்டூல் லிட்டில் மாதிரி மேலே மேலே பூட்டியிருக்கே, வாய்ப்பே இல்லை இதெல்லாம் திறந்து போகிறதுக்கு. ஆமாம், இதுக்கு கீழே எப்படி போவான் நம்மளுக்கு? ஏய் ஏங்க நம்ம இப்போ தானேங்க கீழே மேலே போனோம், இந்த வழியில தான் போனோம். அவன் எந்த வழியில் வந்து கீழே வந்திருப்பான்? அவனுக்கு தெரிஞ்ச எதுவும் வழி இருக்கும் போலயே. சரி அவன் வீடு தானே, ரைட்டு விடுங்க. அழுகுறாங்க தெரிஞ்சு இங்கே மறுபடியும் ம ஏதோ வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இவனை எடுத்து மறுபடியும் இதில் போட சொல்கிறான். ஓகே ஓகே நம்ம தூங்கிட்டு இருந்தோம்ல நண்பர்களே, தூங்கிட்டு இருக்கும்போது இடையில எந்திக்கிறோம். எந்திரிச்ச உடனே குழந்தை அழுகிற சத்தம் கேட்குது. அவனை போய் பார்க்க வந்திருக்கோம். லாஸ்ட்டில் பார்த்தா தலைவன் வந்து மாயஜாலமாக மறைஞ்சிருக்கான். அவ்வளோதாங்க. சரி ரைட்டு, பெட்டில் போட்டாச்சா, இப்போ பூட்டிட்டு போக வேண்டியதான். ரைட்டு நண்பர்களே, ஓகே. இது வந்து இரவு ஒன்று ஆல்ரெடி சொல்லியிருப்பாங்க, கேட்டிருப்பீங்கன்னு நம்புகிறேன். எந்திரிச்சு உட்காந்துட்டாங்க, எந்திரிச்சு உட்காந்துட்டான். அவன் ஏதோ கேட்குறாங்க, என்ன கேட்குறான்? ஸ்டோரி ஒரு வேளை ஸ்டோ ஏ அங்கிட்ட ஒரு பூனை இருக்குது, இருங்க கிட்ட போய் எடுப்போம். இந்த மாதிரி மின்னுனா தாங்க ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. ரெண்டு இப்போதைக்கே ரெண்டு கண்ணில் கலெக்ட் பண்ணியாச்சு, வேறு லெவல் தான். ஸோ ஓகே, இவன் என்னமோ கேட்குறான், ஒன்றும் புரிய மாட்டேங்குதே, என்னையா இது? காட்டு ஒன்று. சரி ரைட்டு, நம்ம உட்காரணுமா? இல்லை. சரி நம்ம எல்லாருமே எல்லா இது மேலேயும் வைப்போம், அது எதில் வருதோ அது. ஆ இப்போ எங்கேயோ வந்துச்சுல இந்த பூமி கிட்ட போகும்போது. ஆ ஓ பொம்மை அவனை மாதிரியே இருக்குது. எவன்டா அது அவனை மாதிரி தூக்கி போடுறாங்க. ஸோ இது அவனுக்கு பிடிக்கல போல் இந்த பொம்மை. இங்கே ஒரு டக்கு பொம்மை இருக்குல்ல, ஸோ அனிமல் பொம்மை தான் இது. ஸோ இதை தூக்கி போடுவோம் பார்ப்போம். ஸோ இதுவும் அவனுக்கு பிடிக்கல போல். சரி இருங்க, அந்த ஸ்டோரி வாசிச்சோம்னா, அந்த ஸ்டோரி வாசிச்சதுன்னா அவன் அதுலேயே இருக்கான் போல். ஓகே, பூனை பூனை பொம்மை அதுக்கேற்ற மாதிரியே இருக்குது. ஐயோ கீழே தூக்கி போடுறான் போல். இதையும் இதை மட்டும் மறுபடியும் தூக்கி போட மண்டையிலே கொட்டுறேன், வச்சுக்கோ நீயே ஓடிடுவாங்க. ஓகே ஓகே, சந்தோஷமாயிட்டா தூங்கிடுவாங்க. ஏன் கதவு பூட்டிட்டு போக சொல்கிறாங்க? ரைட்டு, கதவு பூட்டியாச்சு, வெளியில் வந்தாச்சு. வேறு லெவலுங்க. ஏ பின்னாடி கொஞ்சம் நாய்ஸ் கேட்கும். ஸோ ஓகே ஓகே தூங்க வேண்டியதான். ஸோ ஓகே நண்பர்களே, நம்ம பார்ட் டூவில் மீட் பண்ணலாம். ஸோ இந்த எபிசோடு வந்து இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ எபிசோட் டூவில் மீட் பண்ணுவோம். ஸோ ஓகே நண்பர்களே, மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. Okay okay good night.
அது ஒன்றும் இல்லை, கொரட்டை சவுண்டு மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தேன் அதான். சரி right, bye.
Bye bye, tata, good bye, गया.